பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா நீங்க.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வைக்கிறது?
ஆமாண்ணே.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு தமிழகத்தையே உலுக்கிய ஒரு கொடூர சம்பவம் தான் நாங்கள் கருதுவோம். முதல்ல கரூரில் இறந்த 39 உயிர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கக்கூடாது. இதை வந்து திட்டமிட்டே செஞ்சுருப்பாங்களா அப்படின்றத வந்து எங்களுக்கு தோணுது. அதாவது தளபதி vijay அவர்கள் வந்து தொடர்ந்து மாநாடு, விழுப்புரம் மாநாடு, மதுரை மாநாடு, கோயம்புத்தூரில் கூட்டம், எல்லா இடத்துலையுமே வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான முறையில் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இந்த விஷயம் எல்லாமே தமிழ்நாடு காவல்துறைக்கும் இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கும் அது இல்லாமல் உளவுத்துறை நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். தெரிஞ்சும் கரூரில் வந்து ஏராளமான மக்கள் கூடுவாங்க அப்படின்ற விஷயம் வந்து உளவுத்துறைக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதை திட்டமிட்டே வந்து மறைச்சிருக்காங்களா அப்படின்றத வந்து எங்களுக்கு சந்தேகமாக எழுகுது. மக்களுடைய சந்தேகமும் அதுவாக தான் இருக்குது. இதில் வந்து என்ன அப்படின்னா, முற்றிலும் வந்து அந்த குடும்பங்களுக்கு வந்து எங்களால் நாங்கள் என்ன சொல்கிறது, அவங்களுக்கு என்ன ஈடு பண்ணுறது அப்படின்றத வந்து எங்களுக்கே ஒன்றும் புரியல. மனம் உடைஞ்சி மனவேதனையில் வந்து நாங்கள் அந்த ஒரு காணொளி கூட எங்களால் போட முடியாத ஒரு இதாகவே இருக்குது எங்களுக்கு. நாங்கள் என்ன பண்ணுறது, அந்த மக்களுக்கு அந்த குடும்பங்களுக்கு எங்களை நம்பி வந்தாங்களே, அவங்களுக்கு நம்ம என்ன ஏன் இப்படி ஆச்சு அப்படின்றது வந்து எங்களால் முடியல. ஆனால் இந்த மாதிரி ஒரு கீழ்த்தனமான அரசியலெல்லாம் செய்வாங்களா அப்படின்றது எங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்து அப்படின்னா தளபதியும் நாங்களும் எல்லாருமே கொஞ்சம் உஷார். நாங்கள் எங்களுடைய அரசியல் வேறு மாதிரி பண்ணியிருப்போம், இல்லை நாங்கள் வேறு எங்கேயோ அனுமதி வாங்கி உங்களை நாங்கள் நம்பியிருக்கவே மாட்டோம். நாங்கள் ஒன்று நீதிமன்றத்தை நாடியாவது எங்களுக்கு உண்டான காவல்துறை பாதுகாப்போ இல்லை எங்களுக்கு உண்டான பாதுகாப்போ எல்லாமே இல்லை மக்களுக்கான பாதுகாப்போ அவங்களே வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க, இல்லை நாங்களே கொண்டு வந்து கொடுத்துருப்போம். ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி திட்டமிட்டு செய்வீங்க அப்படின்றத வந்து எங்களால் அதை ஏற்றுக்க முடியல. ஆனால் இதில் வந்து முற்றிலும் பார்த்தோம் அப்படின்னா எங்களுக்கு என்ன அப்படின்னா மிகவும் வந்து எங்களுக்கு சந்தேகம் தான் ஏற்படுது. என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கூட்டம் முடியறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய மாவட்டத்துடைய அமைச்சர், முன்னாள் அமைச்சர் வந்து உடனடியாக வந்து 5 நிமிஷத்துல எப்படி வந்து கரூருக்கு வந்தார், karur ஜிஹெச்க்கு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வந்ததுக்கப்புறம் 5 நிமிஷத்துலேயே வந்து தமிழ்நாடுடைய முதலமைச்சர் வந்து உடனே அறிக்கையை தாக்கல் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வந்து அவரும் வந்து நேரில் வந்திருக்காரு. இது எல்லாமே எங்களுக்கு இதை பார்க்கும்போது தான் எங்களுக்கு உண்மையாலுமே இது வந்து திட்டமிட்டு செய்யப்பட்டதா அப்படின்றத வந்து எங்களுக்கு ஒரு இதாக இருக்குது. ஆனால் இதில் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, முறையாக நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இப்போ எங்கள் மேலே தவறு இருந்தாலுமே நாங்கள் வந்து அதை ஏற்றுக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஆனால் அதுக்குன்னு ஒரு விசாரணை இருக்கணும் இல்லையா? எங்கள் மேலே தவறு இருக்குது அப்படின்னா விசாரணையில் அடிப்படையில் நீங்கள் பண்ணணும். இது வந்து வேணும்னே ஃப்ளேம் பண்ணுற மாதிரி எங்களுக்கு ஒரு இதாக தான் தோணுது. அதே மாதிரி கூட்டம் வச்சு நாங்கள் மக்கள்கிட்ட வந்து நாங்கள் நிறையா கேட்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேணும்னே நிறைய ஆம்புலன்ஸ் உள்ள விட்டுட்டு இந்த கூட்டத்தை வந்து கலாட்டா பண்ணுற மாதிரியும், இதில் இன்னொரு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தளபதி vijay அவர்கள் பேசி கொண்டிருக்கும்போது அங்கேருந்து ஒரு நபர் வந்து ஏதோ செருப்பெல்லாம் வீசியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் வந்து நிறையா ஒரு இது நடந்திருக்கு. இதில் வந்து எங்களுடைய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, உண்மையாலுமே இதில் வந்து ஏங்க நான் என்ன சொல்கிறேன்னா, மக்கள் இது வந்து இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மக்களை வந்து அவர் வேணும்னே இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தார் அப்படின்னா அந்த அரசியலுக்கே வந்திருக்க மாட்டார். அவருடைய சம்பளத்தெல்லாம் விட்டுட்டு அவர் ஏன் மக்களுக்காக வராரு சொல்லுங்க. இப்போ வந்து உண்மையாலுமே அந்த மனுஷன் வந்து மனம் உடைஞ்சி ஒரு வேதனையில வந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா அது நான் தனிப்பட்ட முறையில் நான் உணர்ந்திருக்கேன். இப்போ நாங்கள் வந்து தவெக நிர்வாகிகள் இப்போ அவருடைய ஆதரவாக இருக்கும் போது கூட இது வந்து நான் முற்றிலும் இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன், இதில் ஆதரவாக இருக்காரு அப்படின்றதால நாங்கள் அவருக்கு ஆதரவாக போகல. குற்றம் செஞ்ச யாராக இருந்தாலுமே அது தண்டனை அனுபவிக்கணும். அது வந்து இன்க்ளூட் என்னையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். இப்போ நானே தவறு செஞ்சிருந்தாலும் அந்த குற்றத்தை வந்து ஏற்றுக்கிட்டு நாங்களுமே அதுக்கு உண்டான சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நாங்களும் வந்து இருக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய இது. ஆனால் இது வந்து எங்களால் உண்மையாலுமே ஏற்றுக்க முடியாத ஒரு செயல் தான். கண்டிப்பாக இதில் வந்து முற்றிலும் பார்த்தீங்கன்னா உளவுத்துறைக்கு, karur உளவுத்துறைக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து திட்டமிட்டு செய்யப்பட்ட சதியாக தான் எங்களுக்கு தோணுதோ ஒழிச்சு மற்றபடி வந்து எங்க மக்கள் இதில் உண்மையாலுமே ஒரு இதாக தான் இருக்குது. இதில் நிறைய சமூக ஊடகங்களில் வந்து தவறாக சித்தரிக்கப்பட்டு நிறையா வந்து இந்த மாதிரி போட்டுட்ருக்காங்க. அதை வந்து முற்றிலும் தவிர்க்கணும். எனக்கு என்ன அப்படின்னா, நான் என்னுடைய கோரிக்கை வேண்டுகோள் என்னென்னா, சிபிஐ விசாரணை வச்சு உண்மையான இது சம்பவம் என்ன நடந்தது அப்படின்றத வந்து விசாரணை பண்ணி உண்மையான குற்றவாளிகளை வந்து கைது செஞ்சு அவங்க மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கணுன்றதான் என்னுடைய முழு வேண்டுகோளாகவும் இருக்குது. மேலும் வந்து இது மாதிரி ஒரு கோர சம்பவம் வந்து வேற எங்கேயும் நடக்காது, தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் வேற எங்கேயுமே நடக்காத மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு ஒன்றும் புரியல. மனவேதனையோட உண்மையாலுமே இந்த பதிவு நான் இப்போ தான் அதை ஏற்றுக்க முடியல உண்மையாலுமே. அது நன்றி.